தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தமிழகத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் இன்று பதிமூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் வீரகுமார், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. உள் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும், இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த ஏழு தினங்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழகத்திற்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்றைய தினமும் நாளைய தினமும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் எனவும், இந்த கனமழையை பொறுத்தவரையில ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை தமிழ்நாட்டில மழைக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பா இன்றைய தினத்தை பொறுத்தவரையில ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போலவே நாளையை பொறுத்தவரையில நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய ஒன்பது மாவட்டங்கள்ல இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இன்றைய தினத்திற்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் நிற கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் விடுத்திருக்கிறாங்க. குறிப்பா சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தவரையில அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ரெண்டு அதாவது இரண்டு தினங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா சென்னையை காலையிலேருந்து பார்க்கும்போது சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல வெயிலானது சுட்டெரித்து வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. குறிப்பா இயல்பை விட அதிகபட்சமான வெயிலானது இன்றைய தினம் சென்னையில உணரப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் தென் தென் தமிழக பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கும், வட மாவட்டங்களான நம்ம சென்னை, சென்னையினுடைய புறநகர் மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள்ல இடிமின்னலோடு கூடிய மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருக்கும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.